அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையா
வணக்கம். இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நாமெல்லாம் ஒன்று கூடி நிற்பது வீதி விபத்தில் அகால மரணம் அடைந்த நம் மனங்களில் என்றும் நினைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு உன்னத மனிதரின் நினைவாகும். அமரர் கணபதிப்பிள்ளை உலகேந்திரராசா அவர்கள் தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் பலநோக்கு கூட்டுறவு சங்க சேவையில் தனது முழு உழைப்பையும் நேரத்தையும் அர்ப்பணித்தார். அவர் முருக பக்தனாகவும் தியாகம் செய்த குடும்பத் தலைவர் என்ற அடையாளத்தையும் நமக்கெல்லாம் விட்டு சென்றுள்ளார். இந்நாளில் அவரின் நாற்பத்தைந்தாவது நாள் கிரிகையை முன்னிட்டு அவரது புதல்வர் செல்வன் உலகேந்திரராசா லோஜிதன் அவர்கள் தனது தந்தையின் சிந்தனைகளுக்கும் சேவைக்கும் சிறந்த நினைவஞ்சலியாக மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவொன்று வழங்க இருபத்தையாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். இது மிகுந்த பாராட்டுக்குரிய செயலாகும். இந்நிகழ்வின் வாயிலாக நாம் அமரரின் ஆத்மா சாந்தியடைய எல்லோரும் இணைந்து பிரார்த்திப்போம். அவரது ஆன்மா இறைவனடி சேர்ந்து அமைதியோடு வாகியிருக்க இறைவனை வேண்டுவோம். அவரின் நல்லொழுக்கமும் சேவையும் புதிய தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியாக திகழ வேண்டும் என்பதே நம் அனைவரின் உள்ளார்ந்த ஆசை. அமரரின் ஆத்மா சாந்தியடைய ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி, வணக்கம். மாதகல் மீடியா வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
சேவையெல்லாம் செய்தாய் நீ, சேவையெல்லாம் செய்தாய் நீ. தேடக்கரிய என் அப்பா.
மாதகல் வாழ் உறவுகளின் பசித்துயர் துடைத்த அனைத்து எம் உறவுகளுக்கும் எமது அகமலர்ந்த நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைத்து உறவுகளும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நாம் தினம் தினம் பதிவு செய்யும் காணொளிகளை நீங்கள் இலகுவாக பார்வையிட முடியும். பார்வையிடும் நீங்கள் உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பகிர்வே எங்கள் உயர்வு. நன்றி.